மனசுல நம்ம எல்லாருக்குமே ஒரு கீழ் இருக்குங்க நம்ம வாழ்க்கையில இந்த நிலையில இருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன இயற்கையா கடவுளா பிரபஞ்சமா நம்மளுடைய பெற்றோர்களா நம்மளுடைய முன்னோர்களா இல்ல நம்மளுடைய செயல்பாடுகளா இல்ல சமுதாய சூழலா ஒரு சிலர் இப்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா அவன் மனசுல நினைக்கிறது எல்லாமே நடந்திருக்கலாம் இன்னும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள்ல சவால்கள்ல யாதியில பல போராட்டங்களுக்கு மத்தியில இருக்கலாம் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அறிவியல் ரீதியா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய எண்ணங்கள் அவனுடைய உணர்வுகள் பேசக்கூடிய வார்த்தைகள் அவனுடைய நம்பிக்கைகள் அவனுடைய பிரார்த்தனைகள் தான் அவளை வடிவமைக்குது ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க ஜப்பான்ல ஒரு தலை சிறந்த ஒரு ஆராய்ச்சியாளர் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவர் இறந்துட்டார் ஆனா அவருடைய கண்டுபிடிப்புகள் உலர்த்துக்கூடிய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்களை திரும்பி பார்க்க வச்சதுங்க மனிதனுடைய எண்ணங்கள் அவனுடைய உணர்வுகள் அவனுடைய நம்பிக்கைகள் அவனுடைய பிரார்த்தனைகள் அவன் பேசுற வார்த்தைகள் அவனுடைய வாழ்க்கையை வடிவமைக்கிறதா அவர் ஆராய்ச்சி பூர்வமா நிரூபிச்சார் இதுக்கு தண்ணீரை அவர் ஒரு மிக முக்கியமான கருவியை பயன்படுத்தினார் உதாரணத்துக்கு ஒரு கண்ணாடி ஜார்ல தண்ணிய ஊர்த்தி ஒரு சின்ன காகிதத்துல அன்புன்ற வார்த்தையை எழுதினா கழிச்சு மைக்ரோஸ்கோப் அற்புதமான வடிவத்தை வெளிப்படுத்துச்சுங்க அதே கண்ணாடி ஜார்ல அந்த அன்புங்கிற வார்த்தையை எடுத்துட்டு முட்டாள்ன்ற ஒரு வார்த்தைய அவர் எழுதி ஓட்டினார் சில நிமிடங்கள் கழிச்சு அந்த தண்ணீரை உரைய வச்சு மைக்ரோஸ்கோப்ல பாக்குறப்ப

அது ரொம்ப வந்து ஒரு கோரமான வடிவத்தை வெளிப்படுத்தினா டாக்டர் சொல்றேன் அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் உணர்வுகளையும் தண்ணீர்னால கிரகிக்க முடியுது தண்ணீருக்கு மனிதனுடைய உணர்வுகளை உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்கு தண்ணீருக்கு வந்து உணர்வு நிலை இருக்கு முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பா டாக்டர் கண்டுபிடிச்சார் ஜப்பான்ல பியூஜிவரா அப்படிங்கிற ஒரு டேம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப துர்நாற்றம் அடிச்சு ரொம்ப மாசுபடிச்சு இருந்திருக்குங்க அந்த தண்ணீர் சாம்பிள் எடுத்து டாக்டர் அவர்கள் முறையை வச்சு ஒரு மைக்ரோஸ்கோப்ல பாக்குறப்ப ரொம்ப கோரமான வடிவத்துல அது இருந்திருக்கு நிறைய புத்த துறவிகள் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் அப்ப எமட்டு அவர்கள் என்ன பண்ணாருன்னா ஒரு ஒரு மணி நேரம் பிரார்த்தனை தியானம் பண்ணி அந்த தண்ணீர் எல்லாரும் ஆசீர்வதிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் அந்த தண்ணீரை டெஸ்ட் பண்ணி பாக்குறப்ப பாத்தீங்கன்னா தண்ணீருடைய மூலக்கூறுகளை ரொம்ப அற்புதமான வடிவத்தை அது வெளிப்படுத்தினா டாக்டர் ரெமோட்டோ அவர் சொல்றாரு சில மணி நேரத்துல பெரிய மாற்றத்தை அந்த தண்ணீர் கிட்ட பாக்க முடிஞ்சதா டாக்டர் சொல்றேன் தண்ணீருடைய துர்நாற்றங்கள் போயிருக்கு தண்ணீருடைய நிறம் மாறினதா சொல்றேன் இப்ப டாக்டர் ரெமோட்டோ என்ன சொல்றாரு அப்படின்னா மனிதனுடைய எண்ணங்கள் அவனுடைய உணர்வுகள் அவனுடைய வார்த்தைகள்

நம்ம எதிர்மறையான எண்ணங்களும் உணர்வுகளும் நம்ம வெளிப்படுத்துறப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சுத்திருக்கக்கூடிய சூழல ஒரு விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜியோ இல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோ அது கிரியேட் பண்ணுது அதுதான் வந்து ஹேடோ எனர்ஜி அப்படின்னு சொல்லி டாக்டர் என்மட்ட சொல்ற ஒரு சில வீட்டுக்கு நம்ம போனோம்னா அந்த வீட்டுல நேரம் இருக்க முடியாதுங்க உடனே வெளியே வரணும்னு தோணும் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா எதிர்மறையான எண்ணங்களும் உணர்வுகளும் அந்த வீட்டுல அதிகமா வெளிப்படுத்திருப்பாங்க ஒரு எனர்ஜி ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றேன் ஆனா ஒரு கோயிலுக்கோ ஒரு சர்ச்சுக்கோ ஒரு மாசத்துக்கோ நம்ம போனோம்னா ஒரு மன அமைதியா மன ரம்மியமா நம்ம இடத்துல இருந்துருவா இதுக்கு காரணம் அந்த மாதிரி ஒரு ஒரு சக்தி அந்த இடத்துல இருக்கும் இயற்கை பேரழிவுகள் நடப்பதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்மறையான எண்ணங்கள் உணர்வுகள் வந்து நம்ம பூமியினுடைய எலக்ட்ரோ மேக்னட்டிக் வைப்ரேஷன் பண்ணி சுனாமி எர்த்து உருவாக இருக்க சாத்தியத்தை சொல்லி டாக்டர் மட்டும் சொல்றேன் மீடியாக்கள்ல ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய எதிர்மறையான செய்திகள் அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான ஹேடோ எனர்ஜியை கிரியேட் பண்ணுதுன்னு சொல்லி டாக்டர் அவர்கள் சொல்றேன் உதாரணத்துக்கு மாணவ மாணவிகளுடைய தற்கொலை பத்தி மீடியால விஷயங்களை செய்வதற்கு சொல்லுவாங்க என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் மீடியா மக்களுக்கும் மற்றும் இந்த இன்டர்நெட் யூஸ் பண்ணக்கூடிய சகோதரர்களுக்கும் பாசிட்டிவான விஷயங்களை அதிகமா ப்ரொஜெக்ட் பண்ணுங்க நல்ல தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க எத்தனையோ பேர் கஷ்டத்துல போராட்டத்தின் மதியம் ஜெயிச்ச சாதனையாளர்களா இருக்காங்க அவங்களை பத்தி அதிகமா செய்திகள் போடு மருத்துவர்களுக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் வியாதிகளுக்கு பத்தி பேசாம உடல் ஆரோக்கியத்தை பத்தி அதிகமா பேசாருங்க அது ஒரு பாசிட்டிவான சமுதாயத்துக்கு வெளிப்படும் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்ன மாதிரி எண்ணங்களை வெளிப்படுத்துறோம் என்ன மாதிரி வார்த்தைகளை பேசுறோம் என்ன மாதிரி உணர்வுகளை வெளிப்படுத்துறோம்